ஓம் சாந்தி. இருபத்தி நான்கு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அவ்யக்த முரளியின் ஆதாரத்தில் நான் என்பதை எரித்து பாப் தாதாவுக்கு சமமாக ஆவதற்காக யோகா பண்ணலாம். அன்பான பாப் தாதா முன்னால் இருக்கின்றார். அவருடைய கண்களிலிருந்தும் நெற்றியிலிருந்தும் அன்பினுடைய அதிர்வலைகள் ஆத்மாவிற்குள் நிறைந்து கொண்டிருக்கின்றன. நான் ஆத்ம உணர்வில் நிலைத்திருக்கின்றேன். ஆத்ம நிலையில் நிலைத்திருந்து இந்த அவ்யக்த முரளியில் பாபா கூறிய ஞானத்தை சிந்தனை செய்து சொரூபத்தில் இருப்பதற்கு பயிற்சி செய்கின்றேன். ஓம் சாந்தி. நான் ஆத்மா இரு புருவங்களுக்கு மத்தியில் பிரகாசமாக பிந்துவாக இருக்கக்கூடிய ஆத்மா. நான் அளவற்ற அழிவற்ற கஜானாக்களின் எஜமானன் பாப் தாதாவுடைய சம்பன்னமான குழந்தையாவேன். என்னுடைய அனைத்து சேமிப்பு கணக்கும் நிறைந்துள்ளது. நான் எப்போதும் நிமித்த உணர்வுடனும் பணிவான உணர்வுடனும் சுயநலமற்ற உணர்வுடனும் இருக்கின்றேன். இவையே என்னுடைய அனைத்து கஜானாக்களையும் சேமிப்பதற்கான சாவி. உயர்ந்த புருஷார்த்தம் மூலமாக என்னுடைய உயர்ந்த பிராப்தியானது சேமிப்பு கணக்கில் நிறைந்துள்ளது. நான் திருப்தியாக இருந்து அனைத்து ஆத்மாக்களையும் திருப்தி செய்வதால் என்னுடைய திருப்தியின் கணக்கு நிறைந்துள்ளது. மனதினால், வார்த்தையால், செயலினால், சம்பந்தம் தொடர்பினால் எல்லையற்ற பலனை எதிர்பாராத சேவை செய்கின்றேன். இதனால் என்னுடைய புண்ணிய கணக்கு நிறைந்துள்ளது. நான் எப்போதும் எனக்காகவும் மற்றவர்களுக்காகவும் சுப பாவனை, சுப விருப்பம் வைக்கின்றேன். எப்போதும் என்னுடைய மகிழ்ச்சி நிறைந்த மனநிலையை அனுபவம் செய்கின்றேன். அனைத்து கஜானாக்களையும் சேமிப்பதற்கான சாவியின் நம்பர் மூன்று புள்ளிகள், மூன்று பிந்துக்கள். ஆத்மாவாகிய நான் புள்ளியாக இருக்கின்றேன். என்னுடைய தந்தை பிந்து ஒளி புள்ளியாக இருக்கின்றார். டிராமாவிற்கும் முற்றுப்புள்ளி பிந்துவை வைக்கின்றேன். என்னுடைய உறுதியினால் அனைத்து கஜானாக்களும் வளர்ந்து கொண்டே இருக்கின்றது. திடத்தன்மையினால் நிச்சய புத்தி கவலையற்ற ஸ்திதியை அனுபவம் செய்கின்றேன். நான் மன்மனாபவ என்ற மந்திரத்தின் மூலம் அனைத்து கஜானாக்களையும் சேமிக்கின்றேன். பாபாவிற்கு அருகாமையில் இருக்கின்றேன். என்ன கடந்ததோ கடந்துவிட்டது என்பதை புரிந்திருக்கின்றேன். பாஸ் வித் ஆனராக இருக்கின்றேன். ராஜ்ய அதிகாரியாக ஆவதில் முழு மதிப்பெண்கள் எடுத்து தேர்ச்சி அடைகின்றேன். நான் நிச்சய புத்தி வெற்றியாளர் ஆத்மா.
எப்பொழுதெல்லாம் நான் என்ற வார்த்தையை பயன்படுத்துகின்றேனோ ஆத்ம உணர்வை வெளிப்படுத்துகின்றேன். தேக உணர்வு என்ற நான் என்பதை எரித்து விடுகின்றேன். அகங்காரம், அவமானம், மனமுடைந்து போதல் என்ற பலவீனத்தை அழித்து விடுகின்றேன். நான் பாப் சமான் ஆத்மா. பாபாவுடன் சேர்ந்து முழு உலகில் உள்ள பக்தர்களுக்கும் ஆத்மாக்களுக்கும் இயற்கைக்கும் இரக்கத்தின் பாவனை வைத்து சகாஷ் கொடுக்கின்றேன். நடக்கும் பொழுதும் சுற்றும் பொழுதும் என்னுடைய முகம் மற்றும் நடத்தை மூலமாக பாபாவை வெளிப்படுத்துகின்றேன். ஆத்மா நான் ஃபரிஷ்தா சொரூபத்திலிருந்து நாலாபுறமும் சகாஷ் கொடுத்து கொண்டிருக்கின்றேன்.
இந்த நிலையில் சிறிது நேரம் நிலைத்திருப்போம்.
ஆஹா எனது பாக்கியமே, பாபா உன் அன்பு கிடைத்ததே. ஆஹா எனது பாக்கியமே, பாபா உன் அன்பு கிடைத்ததே. கடலே கடலே உன்னிடம் உன்னிடம், கடலே கடலே உன்னிடம் உன்னிடம் ஒரு துளி அடைந்ததே, புதிய வாழ்வு மலர்ந்ததே. ஆஹா எனது பாக்கியமே, பாபா உன் அன்பு கிடைத்ததே.
ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி.